Hi friends, welcome back to Suguna homely kitchen. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைன்றதுனால முருகனுக்கு வெத்தலை தீபம் போட்டாச்சுங்க. எப்பவும் போல் குட்டியாக ஒரு கலர் கோலமும் போட்டாச்சு. 2 நாளாக தொடர்ந்து வீடியோ போட முடியலைங்க, கொஞ்சம் வேலை இருந்ததுனால. அதே மாதிரி பார்த்திங்கனாக்கா குட்டீஸ்க்கும் எக்ஸாம் போயிட்டு இருந்தது. இன்னையிலேருந்து நல்லா லீவ் விட்டுட்டாங்கங்க. அதனால் எல்லா வேலையுமே கொஞ்சம் லேட்டாக தாங்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். எந்திரிக்கிறதுமே கொஞ்சம் லேட் ஆகிடுச்சுங்க. காலையில் டிஃபன் வேலை முடித்த உடனே கிச்சனெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு போயிட்டேங்க. திங்ஸ் எல்லாம் கொண்டு வராததுனால கொஞ்சமாக தாங்க திங்ஸ் எல்லாம் வச்சுருக்கேன். எல்லா பொருளும் வந்தோடனே உங்களுக்கு கிச்சன் டூர் நல்லா ப்ராப்பராக போடுறேங்க. காலையில் டிஃபன் பண்ணும்போது பருப்பு நனைய போட்டாச்சு, அரிசியை நனைய வச்சாச்சுங்க. அப்போ தான் நம்ம மதியம் லன்ச் ரெடி பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இன்றைக்கி சாம்பார் தாங்க. செவ்வாய் வெள்ளினாவே சாம்பார் தான். சாம்பாருக்கு பார்த்திங்கனாக்கா ரேஷன் கடை துவரம் பருப்பு தாங்க வேக வச்சுருக்கேன். ஸ்கூல் போகும்போதெல்லாம் நம்ம அந்த பருப்பில் சாம்பார் கொடுத்து விட்டோம்னாக்கா கொஞ்சம் சல்லுன்னு டேஸ்ட் இல்லாமல் இருக்கும். ஆனால் வீட்டில் இருந்தாங்கன்னா அந்த பருப்பில் சாம்பார் செஞ்சு கொடுத்துருவேங்க. வீட்டில் தாங்க இருக்காங்க குட்டீஸ்லாம் லீவில், அதனால் அந்த பருப்பில் சாம்பார் வச்சுருக்கேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுவும் இந்த மாதிரி செஞ்சிங்கனாக்கா. எப்போவுமே ரேஷன் கடை பருப்பு பார்த்திங்கனாக்கா குக்கரில் வைக்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி தனியாக தான் வேக வைக்கணும். நம்ம குக்கரில் வச்சோம்னா வலு வலுன்னு மண் மாதிரி அந்த டேஸ்ட்டே இருக்காதுங்க. இந்த மாதிரி தனியாக ஓப்பனில் வேக வச்சோம்னா அந்த பருப்பு மலர்ந்து வரும் பாருங்கள். அந்த நேரத்தில் நம்ம வெங்காயம், தக்காளி, காயெல்லாம் சேர்த்துக்கலாங்க. நிறைய காய் சேர்த்து பண்ணாலும் இந்த சாம்பார் நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் கத்திரிக்காய் மட்டும் இருக்கிறதுனால கத்திரிக்காய் மட்டும்தாங்க சேர்த்து சாம்பார் வைக்கிறேன். இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் வந்து ரொம்ப பொடியாக கட் பண்ண வேண்டாங்க, ரெண்டு ரெண்டாக கட் பண்ணால் போதும். கூடவே ஒரே ஒரு தக்காளி, 2 பச்சை மிளகாய். இதுக்கு கொஞ்சம் காரம் அதிகமாக சேர்த்துக்கோங்க, அப்போ தான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். பருப்பு வந்து நல்லா மலர்ந்து வந்துச்சு பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இந்த நேரத்தில் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் சேர்த்து கலந்து விட்டுக்கலாங்க. இந்த வெங்காயம் தக்காளி வேகிற டயத்தில் காய் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இன்றைக்கி கத்திரிக்காய் மட்டும்தாங்க சேர்க்குறேன். இது கூட நிறைய காய் சேர்த்திங்கனாலும் டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த சாம்பார். அதே மாதிரி இந்த சாம்பார் ரெடி பண்ண பிறகு நம்ம குக்கரில் வச்சோம்னாக்கா கொஞ்சம் சூடான பிறகு பார்த்திங்கனாக்கா டேஸ்ட்டே இருக்காதுங்க, ஒரு மாதிரி கெட்டியாகிடும். ஆனால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், கெட்டியாகாதுங்க. நம்ம எந்த பதத்தில் செஞ்சோமோ அதே பதத்தில் தான் அன்றைக்கி நாள் முழுக்க இருக்கும். அந்த சூடாறுனா கூட கெட்டியாகாதுங்க, டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது கூட கத்திரிக்காயும் கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. காய் வந்து வதக்கெல்லாம் சேர்க்காம டேரெக்டாக நம்ம பருப்புலேயே சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது கூட நீங்கள் உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய், மாங்காய் இந்த மாதிரி நிறைய காய் சேர்த்தாலுமே சூப்பராக இருக்குங்க. இப்போ கத்திரிக்காயும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம எப்போவுமே கிச்சன் வந்து ஒன்ஸ் வந்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சிட்டோம்னா அடிக்கடி கசகசன்னு ஆகாதுங்க. நான் அப்படி தாங்க ஃபாலோ பண்ணுவேன். எடுத்த பொருள் எடுத்த இடத்துல வச்சோம்னாவே நமக்கு எப்பவும் நீட்டாக இருக்குங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, எப்படின்னாக்கா குழந்தைங்க இருக்கிறதுனால தான் என்னால் மேனேஜ் பண்ண முடியல, அப்படி இல்லைனாக்கா இது வந்து இன்ட்ரெஸ்ட்டாக செய்ய பிடிக்கல அப்படின்வாங்க. எனக்கெலாம் அந்த ரீசன் கிடையவே கிடையாதுங்க. எடுத்த பொருள் எடுத்த இடத்துல வச்சிடணும், அப்போ கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். என் குட்டீஸுமே ஸ்டார்டிங்கில் அப்படி தாங்க இருந்தாங்க, கசகசன்னு ஆக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அவங்களுக்கு சொல்லி கொஞ்சம் ஸ்டார்டிங்கில் சொல்லும் போது கொஞ்சம் ஆஷாக தான் இருக்கும். ஆனால் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கனாக்கா ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்குமே பிடிக்காம போயிடுங்க. இப்போ என் குட்டீஸ்லாம் பார்த்திங்கனாக்கா கசகசன்னு விளையாடினாலும் டக்குன்னு அது முடிஞ்சோடனே நீட் பண்ணி வச்சுருவாங்க அந்த இடத்த. அதனால் பெருசாக ஒன்றே எனக்கு கசகசன்னு பாத்திரமும் சேராது, கிச்சனும் ஒரு மாதிரி டர்ட்டி ஆகாதுங்க. இப்போ கத்திரிக்காயை சேர்த்து வேக வச்சாச்சுங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் உப்பு சேர்த்து நல்லா வெந்திருக்கிற நேரத்தில் பொரியலுக்கு காய் கட் பண்ணியாச்சுங்க. இன்றைக்கி பொரியல் பார்த்திங்கனாக்கா வாழைக்காய் பொரியல் தாங்க. தேங்காய் பொரியலுக்கு வந்து தேங்காய் துருவுறது வந்து நான் வந்து இந்த மாதிரி கேரட் பீன்ஸ்லாம் துருவோம் பாருங்கள். இந்த மாதிரி கிரேட்டரில் துருவணும்னாக்கா கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. அந்த தேங்காயை நல்லா சில்லாக எடுத்துகிட்டு இந்த மாதிரி துருவி எடுத்தோம்னா 2 நாளைக்கு தேவையான தேங்காய் கூட நம்ம துருவி எடுத்த பிறகு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ கத்திரிக்காயை நல்லா வெந்த பிறகு சாம்பார் பொடி சேர்த்துக்கலாங்க. சாம்பார் பொடியுடைய பச்சை வாசனை போன பிறகு புளி கரைச்சி விட்டுக்கலாம். தக்காளி வந்து அளவாக சேர்த்துக்கோங்க, புளி கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. ஏன்னா இந்த பருப்புக்கு வந்து இந்த மாதிரி சேர்த்தோம்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். தக்காளி நிறைய சேர்த்துட்டோம்னாக்கா அந்த காரம் வந்து தெரிய தெரியாது, ஒரு மாதிரி சப்புன்னு இருக்கிற மாதிரி இருக்குங்க. அதனால் தக்காளி அளவு கொஞ்சமாகவும் கொஞ்சம் புளி அளவு கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. இந்த புளிப்பு காரம் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் இந்த பருப்புக்கு வந்து ரொம்பவே சூட்டபுளாக இருக்குங்க. இப்போ சாம்பார் நல்லா கொதிச்சிருச்சு. இதுக்கு ஒரு தாளிப்பு மட்டும் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து பொரியல் செய்கிற பாத்திரத்தை கடாயிலே வந்து தாளிப்பு சேர்த்துக்கிறேங்க. பாத்திரம் நிறைய கொண்டு வராததுனால எனக்கு வந்து ஒரே பாத்திரத்தில் தாங்க திரும்ப திரும்ப கழுவி செய்கிற மாதிரி இருக்குது. இதுவும் கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்குது, நிறைய பாத்திரம் சேராமல் இருக்குது. ஆனால் அவசர நேரத்தில் இந்த மாதிரி திரும்ப திரும்ப கழுவி செய்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அவ்வளோதாங்க. இந்த சாம்பாருக்கு ஒரு தாளிப்பு மட்டும் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ எப்பவும் போல் கடுகு, உளுந்து, வெந்தயம், சீரகம், 2 வரமிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை இருந்தால் இந்த நேரத்தில் நீங்கள் பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, நமக்கு சாம்பார் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த ரேஷன் பருப்பில் இந்த மாதிரி சாம்பார் செஞ்சிங்கனாக்கா. இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாங்க. கொஞ்சமாக சீரகம், கடலைப்பருப்பு, கொஞ்சமாக உளுந்து. நான் இதுக்கு வந்து கொஞ்சம் கடுகு சேர்க்கலிங்க. இது கூட 2 வரமிளகாய் பிச்சு சேர்த்துக்கலாம். இன்றைக்கி பொரியல் கொஞ்சம் காரமாக தாங்க செய்கிறேன். ஏன்னா நம்ம சாம்பாருக்கு வந்து சைடிஷ் பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் காரமாக இருந்தால் நல்லாயிருக்கும். இதே வத்த குழம்பு, புளிக்குழம்புக்கெலாம் சாதாரண தேங்காய் மட்டும் துருவி போட்டு பொரியல் செஞ்சோம்னா போதுங்க. ஆனால் சாம்பாருக்கு மட்டும் இந்த மாதிரி கொஞ்சம் சைடிஷ் கொஞ்சம் காரமாக செஞ்சுக்கலாம். இது கூடவே ஒரே ஒரு தக்காளி மட்டும் சேர்த்துருக்குறேங்க.
பொடியாக கட் பண்ணியிருக்கிற வாழைக்காய். இதுக்கு வந்து நீங்கள் வாழைக்காய் வறுவல் மாதிரி கூட செஞ்சுக்கலாங்க. இந்த பூண்டெல்லாம் தட்டி போட்டு நான் அந்த வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது கூடவே மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்ட பிறகு மூடி போட்டு வச்சிடலாங்க. கொஞ்சமாக தண்ணி தெளித்து லோ ஃப்ளேம்லேயே மூடி போட்டு வச்சிடலாங்க. காய் வந்து நல்லா வெந்துடும். வெந்த பிறகு நம்ம கொஞ்சமாக மசாலா சேர்த்துக்கலாம். இந்த காய் வேகிற டயத்தில் மித்த வேலையெல்லாம் நம்ம முடிச்சிடலாங்க. இந்த காய் கட் பண்ணது, நம்ம காய் கட் பண்ணும்போதும் பக்கத்துலேயே இந்த மாதிரி ஏதாவது ஒரு கவரோ இல்லை இந்த மாதிரி ஏதாவது ஒரு கூடையோ வச்சுட்டு நம்ம கட் பண்ணும்போது கையோடு அதில் சேர்த்துட்டோம்னா கச கசன்னு அந்த இடம் வந்து ஆகாதுங்க. சாதமும் வெந்துருச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா நான் சமைச்சு எடுத்த பிறகு இவ்வளோ பாத்திரம் தாங்க எனக்கு சேர்ந்தது. ரொம்ப நிறைய கசகசன்னு சேரல. எக்ஸ்ட்ராவாக ஒரு பால் பாத்திரம், பால் வந்து கொஞ்சம் 1 லிட்டர் வாங்குறதுனால கொஞ்சம் பெரிய பாத்திரத்தில் காய்ச்சிருந்தேங்க. அது மட்டும்தான் கொஞ்சம் ஊற வச்சுருக்கேன். மித்தபடி பாத்திரம் எதுவுமே கசகசன்னு சேரலைங்க. நம்ம குட்டீஸ் வீட்டில் இருக்கும்போது நிறைய வேலை கிச்சன்லேயே வச்சுட்டு இருந்தோம்னாக்கா நம்ம அவங்களால சாரி அவங்க கூட நம்மளால் விளையாட முடியாது, அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. அப்புறம் அவங்களும் ஃபீல் பண்ணுவாங்க வீட்டில் இருக்கும்போது. இந்த மாதிரி வேலையெல்லாம் நம்ம குறைச்சிட்டு குட்டீஸ் கூடவே டைம் ஸ்பெண்ட் பண்ணோம்னா அவங்களுக்கு இந்த லீவு வந்து ரொம்ப சூப்பராக போகுங்க. எக்ஸ்ட்ராவாக நம்ம நிறைய விஷயங்கள் அவங்க கூட பேசலாம், சொல்லித்தரலாம். அவ்வளோதாங்க. 2-3 பாத்திரம் தாங்க சேர்ந்தது. காய் நல்லா வெந்துடுச்சு. இது கூடவே நீங்கள் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இன்றைக்கி வந்து நான் தனி மிளகாய் தூள் தாங்க சேர்க்குறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துட்டுக்கோங்க. இப்போ மூடி போட வேண்டாங்க. அந்த மசாலாவுடைய பச்சை வாசனை போன பிறகு துருவன தேங்காய் சேர்த்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், தேங்காய் துருவல் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம துருவி எடுத்தோம்னா கூட இந்த மாதிரி இருக்காதுங்க, கொஞ்சம் கச கசன்னு தான் இருக்கும். அது இந்த கிரேட்டரில் துருவி எடுக்கிறதுனால ரொம்ப பூ மாதிரி இருக்குது. எவ்வளோ நாளாக துருவி எடுத்துக்கலாங்க, கஷ்டமே இல்லாமல். இப்போ எல்லாத்தையுமே ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு எல்லாத்தையும் கழுவி வச்சிட்டோம்னா கையோட வேலை முடிஞ்சிருங்க. அதுவும் பாத்திரம் வந்து கொஞ்சமாக இருக்கிறதுனால திரும்பவும் இதில் சமைக்கிற வேலை வந்துடுன்றதுனாலே வேகமாக நான் கையோட கழுவி வச்சுருவேங்க. இப்போ சாதமாக எடுத்து நம்ம ஹாட் பேக்கில் போட்டு வச்சுக்கலாங்க. ஹஸ்பண்ட் கொஞ்சம் லேட்டாக தான் வருவாங்க, அதனால் ஹாட் பாக்ஸில் கொஞ்சம் சாதம் எடுத்து வச்சுருவேன். மீதி இருக்கிற சாப்பாடு வந்து பசங்களுக்கு இப்போ சாப்பிட வச்சுருவேங்க. இது வீடியோ எடுக்கிறதுனால தாங்க எனக்கு எதுவுமே இவ்வளோ நேரம் ஆகுது. இல்லைன்னா கொஞ்சம் வேகமாக முடிச்சிடுவேன். கிச்சனுக்கு வந்தோம்னா நம்ம டக்குன்னு வேலையை முடிச்சுட்டு வெளியே போயிடணும். ரொம்ப நேரம் கச கச கசன்னு அங்கேயே நின்றுட்டுருக்கூடாதுங்க. நம்ம கரெக்டாக பிளான் பண்ணி செஞ்சோம்னா இதெல்லாம் வந்து கொஞ்சம் நேரத்து வேலை தாங்க. மதியம் பார்த்திங்கனாக்கா சாம்பார், தயிர், அதுக்கப்புறம் அது கூட பார்த்திங்கனாக்கா பொரியல். அவ்வளோதாங்க, சிம்பிளாக தாங்க ரெடி பண்ணியிருக்கேன். கருவேப்பிலை வந்து எனக்கு கொஞ்சம் கிடைக்காதுன்றதுனால மொத்தமாக காய வச்சு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.